Hi friends, welcome to K V M's world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மலாய் சீக் கபாப் பிரியாணி தான் எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் இப்போ ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதை நாலு அஞ்சு தண்ணியில் நல்லா கழுவி அதை இப்போ ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் போன்லெஸ் சிக்கன் எடுத்து அதை கொஞ்சம் மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்கிடணும். அதுக்கு பிறகு ஒரு அரை லெமன் ஜூஸ் எடுத்து அதையும் ஊற்றிக்கிடணும். அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அரைச்சி அதையும் சேர்த்துக்கிடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் சேர்த்துட்டு இப்போ நம்ம இதுக்கு வந்து மசாலா பொடி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் நம்ம வந்து பச்சை மிளகாவாக கொஞ்சம் ஒரு நாலு அஞ்சு பச்சை மிளகாவை நான் இடித்து எடுத்திருக்கேன். இடித்து அந்த பச்சை மிளகா உரப்பு தான் இருக்கும், அதை சேர்த்துக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நல்லா மிளகுத்தூள் போட்டுக்கிடணும். மிளகுத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இதுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிடணும். ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்து இவ்வளோ தான். இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடணும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சம் கொத்தமல்லி இலை, புதினா இலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் இப்போ ஒரு ஸ்பூன் அளவு உப்பு, இவ்வளோ போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதுல கொஞ்சம் இது வந்து ஈர தன்மை இருக்கும். அதனால் இதுக்கு வந்து ஒரு ஒரு பவுல் அளவுக்கு நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவையும் போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா நம்ம பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடணும். எல்லாம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து இப்போது சுட்டு எடுக்க முடியாது, சீக் பண்ண முடியாது. அதனால் நம்ம பொரிச்சு தான் எடுக்க போகிறோம். அந்த ஸ்மோக் ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்காண்டி ஒரு க கறிக்கட்டையை நான் அடுப்பில் வச்சு சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றுனா அந்த ஸ்மோக்கில் எஃபெக்ட் கிடைக்கும். அதை நம்ம அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிடணும். மூடிட்டோன்னா அந்த புகை வாடை வரும். அப்போ நம்ம வந்து அந்த நம்ம சுட்டு எடுத்த வாசம் வரும். அதுக்கு தான் இப்போ நம்ம எல்லாம் அந்த புகையெல்லாம் போன பிறகு அதை எடுத்துடணும். எடுத்துட்டு நான் இப்போ வந்து அந்த சிக்ஸ் ஸ்டிக் வச்சுருக்கேன். அது இல்லைன்னா பென்சிலில் கூட நம்ம பண்ணலாம். எப்படி அந்த சிக்ஸ் ஸ்டிக்கில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கன் எடுத்து அதை வந்து நம்ம அதுக்கு ஷேப் கொடுக்கணும். உங்களுக்கு அப்படி கொஞ்சம் பெருசாக வேணாலும் பண்ணிக்கிடலாம், சின்னதாக வேணாலும் பண்ணிக்கலாம். நான் மீடியமான சைஸில் பண்ணியிருக்கேன். இந்த சைஸில் நம்ம அதுக்கு ஷேப் கொடுத்துட்டு அதை தனித்தனியாக எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கிடணும். வச்சுட்டு நான் எல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் இப்போ எல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதை எல்லாத்தையும் பொரித்து எடுக்கணும். பொரித்து கொஞ்சம் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே தீ வச்சு கொஞ்சம் எல்லா பக்கமும் நல்லா பொரிஞ்சிருக்க மாதிரி கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டு கொஞ்சம் நல்லா இதை பொரித்து எடுக்கணும். இப்போ பாருங்கள், நான் எல்லாமே அந்த எண்ணெயில் போட்டுட்டேன். இதை கொஞ்சம் திருப்பி திருப்பி எல்லாத்தையும் பொரிச்சிட்டு காட்டுறேன். இப்போ எல்லாம் பொரித்து எடுத்து நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ நான் எல்லாம் பொரித்து எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் இதை நம்ம சைடில் வச்சுட்டு இனிமேல் நம்ம பிரியாணிக்கு அரிசி வேக வைக்கலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் அஞ்சுலேருந்து ஆறு லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சாஜீரா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அரை லெமன் ஜூஸ் போட்டிருக்கேன். அது கூட பட்டை, கிராம்பு, அந்த பிரியாணி இலை இதெல்லாம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலை, புதினா இலை, அப்புறம் உப்பு. உப்பு வந்து நம்மளுக்கு சூப்லாம் குடித்தா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு உப்பு டேஸ்ட்டு தெரியணும். அவ்வளோ உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை அதில் அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டுறணும். போட்டுட்டு நல்லா ஒரு நேரம் கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். அடிக்கடி கரண்டி போடக்கூடாது, இல்லைன்னா அரிசியெல்லாம் உடஞ்சிரும். அதனால் ஒரு நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் இப்போது ம மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக வெட்டி வச்சுருக்கேன். நம்ம அந்த சிக்கன் பொரித்த எண்ணெயிலே இந்த வெங்காயத்தை கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கணும். ரொம்ப நம்ம மற்ற பிரியாணி பண்ணுற மாதிரி வதக்கக்கூடாது. ஏன்னா இந்த இதுக்குள்ளே மசாலா வெள்ளை கலரில் தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். கொஞ்சம் ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்குள்ளே நம்ம அரிசி வெந்துட்டு அரிசியை வடித்து எடுத்துக்கணும்னா நைன்ட்டி பர்சன்ட் வெந்தால் போதும். இப்போ அரிசியை நம்ம வடித்து எடுத்துக்கிடுவோம். அதுக்குள்ளே வெங்காயமும் வதங்கிட்டு இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அந்த வெங்காயத்தை கூட நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டு அதையும் ஒரு நிமிஷம் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிடுவோம். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போன பிறகு இப்போ இது கூட நம்ம இதுக்கும் பச்சை மிளகாய் தான் இடித்து ஆட் பண்ணுறோம். ம வத்தல் தூள் போடலை, பச்சை மிளகாய் இதுவும் ஒரு ஆறு பச்சை மிளகாய் இடித்து அது கூட ஆட் பண்ணிக்கிடணும். அதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கால் கிலோ தயிர் எடுத்திருக்கேன். கால் கிலோ தயிரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இப்போ இந்த டைமில் அடுப்பை ஆன் பண்ணிடணும். ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா அந்த தயிரை கிண்டி விடணும். இப்போது ஒரு பத்து கொல்லங்கொட்டை பருப்பு, பத்து பாதாம் அதை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டைம் நம்ம உப்பு போடணும். ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் அதையும் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். நல்லா எல்லாத்தையும் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த டைமில் கொஞ்சம் இந்த மசாலா ஒரு ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். அப்போ நான் வெங்காயம் வந்து பொரித்து வச்சுருக்கேன். அந்த வெங்காயம் அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி இலை அதையும் உள்ளே போட்டு நல்லா நமக்கு வதக்கணும். எல்லாம் ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். புதினா எல்லாம் உடனே வதங்கிரும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் ஒரு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம இது கூட வந்து ப இது சீஸ் சேர்க்க போகிறோம். சீஸ் வந்து இந்த அளவுக்கு நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன சீஸ் பேக்கெட் தான் எடுத்திருக்கேன். அதை பொடிசாக கட் பண்ணி அந்த சீஸ் மெல்ட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம அதை கிண்டி விட்டுக்கிடணும். சீஸ் எல்லாம் இப்போ நல்லா மெல்ட் ஆகிட்டு சீஸ் மெல்ட் ஆன பிறகு நம்ம இப்போ இந்த டைமில் இதுக்கு வந்து மயோனிஸ் அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்கணும். அதுக்கு நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மயோனிஸ் எடுத்திருக்கேன். அதையும் அது கூட ஆட் பண்ணிடணும். அந்த மயோனிஸ் கூடயே சேர்த்து ஃப்ரெஷ் க்ரீமும் வந்து நான் ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். அந்த ஒரு பேக்கெட்டில் வந்து நான் கொஞ்சோண்டு அந்த சிக்கனுக்கு நம்ம மசாலா போடும்போது அதில் கொஞ்சம் ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் மீதி ஃபுல்லாக இந்த கிரேவி கூட தான் நான் இப்போ ஊற்றிருக்கேன். இது ஃபுல்லாகவே அந்த ஒரு பேக்கெட்டு நம்ம அந்த மிக்ஸ் ஃப்ரெஷ் க்ரீமை வந்து இது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நம்ம அந்த ஃப்ரெஷ் க்ரீம்லாம் போட்ட பிறகு ரொம்ப நேரம் நம்ம வைக்கக்கூடாது. அதெல்லாம் இல்லைன்னா அந்த பால் தெரிஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் நம்ம எல்லாம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் வச்சா போதும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்மளுக்கு இந்த கிரேவி ரெடி ஆயிரும். அவ்வளோ நேரம் தான் இது ரொம்ப அடுப்பில் வைக்கக்கூடாது. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இது கூட நம்ம பொரித்து வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணி நல்லா அந்த நம்ம கிரேவி கூட நம்ம அந்த சிக்கனை முங்குற மாதிரி நல்லா எல்லாத்தையும் அந்த கிரேவி மேலே எடுத்து எடுத்து போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிடணும். அதுக்கப்புறம் ரொம்ப கட்டியாக இருக்குல்ல, இப்போ வந்து அந்த ரைஸ் கூட வந்து நம்மளுக்கு இது வந்து ரொம்ப இதாக இருக்குது. அதனால் ஒரு கப்பளவு தண்ணி ஊத் பாலை ஊற்றி அந்த க்ரீமை வந்து கொஞ்சம் நம்ம அந்த கிரேவி டைப்பில் கொஞ்சம் அதை கிண்டி விட்டு அந்த பாலெல்லாம் கிண்டி கரெக்டாக அந்த கிரேவி பதத்துக்கு வந்த பிறகு நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை சைடில் வச்சுருவோம். இப்போ தம் போடுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் எந்த பாத்திரத்தில் போடுறோமோ அதில் ஃபுல்லாக நெய் தடவி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து நம்ம அரிசியை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிடணும். அதுக்கு பிறகு நம்ம பண்ணி வச்சுருக்க கிரேவியை நம்ம க்ரீம்லாம் போட்டிருக்கறதுனால இது கட்டியாக தான் ஆகும். அதுக்கு தான் அந்த பாலை ஆட் பண்ணியிருக்கேன் லாஸ்ட்டில். அதுக்கப்புறம் இந்த அது வந்து கொஞ்சம் அந்த கிரேவியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு லேயர் கிரேவி வைக்கணும். அதுக்கப்புறம் திரும்ப அடுத்த லேயர், திரும்ப ரைஸ், திரும்ப கிரேவி, திரும்ப ரைஸ் அப்படி வைக்கணும். இப்போ அந்த கிரேவியெல்லாம் போட்ட பிறகு அந்த பொரித்து வச்சுருக்க வெங்காயம் கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் மேலே தூவிக்கிடணும். அதுக்கப்புறம் திரும்ப ரைஸ் வைக்கணும். அப்படி வச்சுட்டு லாஸ்ட் லேயரில் நம்ம மேலே அந்த கிரேவி மாற்றி மாற்றி வச்சு லாஸ்ட் லேயரில் அரிசி போ ரைஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப நம்ம பொரித்த வெங்காயம், கொத்தமல்லி இலை, புதினா அதையெல்லாம் கொஞ்சம் தூவிட்டு இதில் வந்து யாரும் க ஃபுட் கலர் ஆட் பண்ண மாட்டாங்க. நான் கொஞ்சம் ரொம்ப வெள்ளை வெள்ளையாக இருக்கேன்னு சொல்லி கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் தம் வச்சா போதும். ஏன்னா நம்ம எல்லாமே நல்லா வெந்துட்டு நம்ம தம்மில் ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். அதனால் ஒரு பத்து நிமிஷம் தம்மில் ஸ்லோவில் வச்சுட்டு இறக்கி அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிட்டு ரொம்ப டேஸ்டியான மலாய் சீக் கபாப் பிரியாணி ரெடி ஆகிருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்டுட்டு பிள்ளைகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.